ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சம்பாங்கி பூ, இங்கிலீஷில் டியூப்ரோஸ்னு சொல்லுவாங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா டெய்லியுமே காலையில் பொறித்து அதை மார்க்கெட் கொண்டு போய் கொடுக்கணுங்க. நம்ம சத்தியமங்கலத்தில் பார்த்திங்கன்னா சம்பாங்கி பூ ரொம்ப ஃபேமஸ்ங்க. மித்த எல்லா ஏரியாவும் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்தில் ஈல்டு கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஈல்டு ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு ஆவரேஜான ஈல்டு வருது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா காலையில் டைமில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வியூ தாங்க. காலையில் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலரில் நீட்டிகிட்டு இருக்க பூ எல்லாத்தையும் பறிக்கணுங்க. இது எப்படி பறிக்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா என்னுடைய அண்ணா தாங்க. இவரும் அம்மாவும் பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையில் பூ எடுப்பாங்க. சம்பங்கி மொக்கில் பார்த்திங்கன்னா புதுசாக வந்துள்ள பூ அதிகமாகவும் பழசாகும்போது பூ கம்மியாகவும் ஆயிருங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா பூ வந்து சுத்தமாகவே காலி ஆயிருங்க. அந்த ம மொக்கில் பார்த்திங்கன்னா சுத்தமாக ஜீரோ ஆயிருங்க. தோட்டம் அதிகமாக இருந்ததுன்னா நைட் டைம், அதாவது நாலு மணிக்கு மேலே பேட்ரி போட்டு பொறிப்பாங்க. சம்பங்கி பூ பார்த்திங்கன்னா விசேஷ காலத்தில் கொஞ்சம் அதிக விலைக்கும் மித்த நாளில் நார்மலான விலைக்கும் விற்கிங்க. ரொம்ப டல் சீசனில் பார்த்திங்கன்னா கடைகளுக்கு அனுப்பியது போக சென்ட்டு கம்பெனிக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. கம்பல்சரி. ஆனால் காலையில் பொறிச்சே ஆகணுங்க, செடியில் விட முடியாது. ஒரு ஒரு மக்கையும் தனியாக பிடிச்சி அல்லையில் இருக்க பொறிக்க வேண்டிய பூவை பார்த்திங்கன்னா பொறிப்பாங்க. சம்பங்கி மொக்கு பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கும்போது இந்த மாதிரியும், அதற்கு பின் இந்த மாதிரியும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபைனலாக சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆயிருங்க. இதை அறுத்து மாட்டுக்கு போட்டுருவோங்க. அப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா மறுபடியும் தழைஞ்சு மேலே வருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மொக்கு வருங்க. மொக்குலேருந்து மறுபடியும் ஸ்டேஜஸ் ரிப்பீட் ஆகும். பறித்து முடித்ததும் இந்த மாதிரி ஆகிக்குங்க. சம்பாங்கியோட ரேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கீழே ரேட்னு கமெண்ட் பண்ணுங்கள். நூறு கமெண்ட்ஸ்க்கு அப்புறம் ரெகுலராக டேட் வைஸ் ரேட் போஸ்ட் பண்ணுறேங்க. மேலும் சம்பாங்கி பூ சாகுபடி பற்றி உங்களுக்கு இருக்க டவுட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சம்பாங்கி பூ எடுக்கும்போது துணையாக ராமுவும் கூட வந்துடுவாங்க. இவன் பேர் தான் ராமு. Thanks for வாட்சிங்.